ஹாய், ஹலோ, வணக்கம் அன்புள்ள நண்பர்களே. உங்கள் எல்லாரையும் இன்னொரு யூடியூப் வீடியோவில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் ரியாஸ், Pixel2Perfection சார்பாக நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், நாங்கள் வந்து கிராஃபிக் டிசைனிங் சம்மந்தமான டியூட்டோரியல்ஸ் போட்டு கொண்டு வரோம். அதே மாதிரி வெப் டிசைனிங் சம்மந்தமான டியூட்டோரியல்ஸ் போடுறோம். அது இல்லாமல் யூசர் இன்டர்ஃபேஸ் டிசைனிங் சம்மந்தமான டியூட்டோரியல்ஸும் நாங்கள் போட்டுக்கொண்டு வரோம். இதில் நாங்கள் ஃபிக்மா, பென் போட் போன்ற விஷயங்களை பார்த்து கொண்டு வரோம். அதே நேரத்தில் கேன்வா மாதிரியான டூல்களையும் பார்த்து கொண்டு வரோம். நான் கடைசி வீடியோவில் கேன்வா கம்பெனி எப்படி அஃபினிட்டின்ற கம்பெனியை அக்வயர் பண்ணிச்சு, அதாவது வாங்கினாங்க அப்படின்றத பற்றி சொன்னேன். அதோட விளைவாக என்னமோ தெரியாது, Affinity கம்பெனி ஒரு பெரிய ஒரு ஆஃபர் ஒன்று போட்டிருக்கிறாங்க அவங்களோட வெப்சைட்டில். எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு இமெயில் வந்துச்சு. Affinity வந்து முதலாவது ஆறு மாதத்துக்கு அவங்களோட டூல்ஸ் எல்லா டூல்ஸையும் ட்ரையல் கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து எந்த செலவும் இல்லாமல் ஆறு மாதத்துக்கு நீங்கள் வந்து அஃபினிட்டிலே எல்லா டூல்ஸையும், நீங்கள் மேக் ஓஎஸாக இருக்கலாம், விண்டோஸாக இருக்கலாம், ஐபேடாக இருக்கலாம், எந்த எந்த மீடியமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து எந்த டிவைஸாக இருந்தாலும் அவங்களோட சாஃப்ட்வேர் ப்ராடக்டெல்லாம் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். இது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். அவங்க எனக்கு இமெயில் அனுப்பும்போது அந்த இமெயிலில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து Affinity ஃபுல் ஸ்வீட்டையும் வாங்கியிருக்கிறதுனால, யூனிவர்சல் லைசன்ஸ் வாங்கியிருக்கிறதுனால இது உங்களுக்கு பெரிய ஒரு விஷயமாக படாது, ஆனால் உங்கள் நண்பர்களுக்கு இதை எத்தி வைங்கன்ட்டு அதோட ஒரு விஷயமாக தான், அதுக்காகத்தான் நான் இதை வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதே நேரத்தில் என் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்கும் ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கணும். இது முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். ஆறு மாதத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் உடனே வாங்கணும்னு நீங்கள் நினச்சிக்கின்னு சொன்னாக்கா இன்றைக்கி இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், everything fifty percent off until fifteenth August. August பதினஞ்சாம் தேதி வார வரக்காட்டியும் எல்லாமே வந்து ஐம்பது பர்சன்ட் கம்ப்ளீட்டாக ஆஃப் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ பாருங்கள், நியூசிலாந்து டாலர்ஸில் அறுபத்தி நாலு டாலர் இதுக்கு காட்டுது மேக் ஓஎஸ்க்கு. விண்டோஸ்க்கு வந்து அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு டாலர் காட்டுது. இந்த அறுபத்தஞ்சி டாலர்ன்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது யூஎஸ் டாலர் தான் வரும். உண்மையில் நீங்கள் கொடுக்குறதா இருந்தாக்கா நூற்றி இருபத்தொம்பது நூ நூற்றி முப்பது டாலர் இதுக்கு கொடுக்கணும். அது அதோட டபுள். அப்போ எல்லாம் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப். அதே மாதிரி நீங்கள் வந்து முழு லைசன்ஸையும் Affinity யூனிவர்சல் லைசன்ஸை நீங்கள் வாங்குறதா இருந்தாக்கா உங்களுக்கு வெறும் கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு கணக்கை பார்த்து சொல்கிறேன், நூற்றி ஐம்பத்தஞ்சு டாலர் சொன்னால் உங்களுக்கு தொண்ணூற்றி அஞ்சு டாலர் மட்டும்தான் டாலரில் போகும். இது வந்து நீங்கள் பெர்பச்சுவல் லைசன்ஸ், இந்த வேர்ஷன் முடியும் வர காட்டி நீங்கள் வந்து அப்படி யூஸ் பண்ணலாம். நீங்கள் பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சரியா? நீங்கள் ஏற்கனவே வேர்ஷன் ஒன் வாங்கியிருந்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு அப்டேட் பண்ணலாம், அதிலிருந்து அப்கிரேட் பண்ணலாம்.
அதுக்கு ஒரு சின்ன கணக்கு அவங்க ஆஃப் பண்ணுவாங்க. அது இல்லாமல் நீங்கள் டிரெக்டாக வந்து ஃபுல்லாக வாங்கலாம். நீங்கள் இது வாங்கினீங்கன்னு சொன்னால் இந்த யூனிவர்சல் லைசன்ஸ் நீங்கள் வாங்கினீங்கன்னா அது macOS, Windows, iPad எல்லாத்துக்கும் சரியாக வரும். அடுத்து எல்லா சாஃப்ட்வேர் ப்ராடக்ட்டுக்கும் Affinity Designer, Affinity Photo, Affinity Publisher எல்லாத்துக்குமே அது வந்து லைசன்ஸ் ஒரே லைசன்ஸாக இருக்கும். அப்போ இந்த வெர்ஷன் டூ முடியும் வர காட்டியும் உங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு குயிக் நோட்டாக உங்களுக்கெல்லாம் காட்டுறதுக்காக தான் நான் இந்த இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். என்னோடய வீடியோவில் இணைஞ்சிருந்ததுக்கு மிக்க நன்றி. தொடர்ச்சியாக இணைஞ்சிருங்க. நாங்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் பார்ப்போம். Pixel2Perfection மூலமாக நிறைய விஷயங்கள் கற்று கற்றுக்கொள்ள முடியும்ட்டு நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக இணைஞ்சிருங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். Thank you so much. மிக்க நன்றி. வணக்கம்.